இறைவன் மிகப்பெரியவன். மேக்கப் பிரேக்கப், அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படின்னு இறைவன் திருக்குரான்ல நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். அவற்றை பற்றி சில செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த இடத்துல இறைவன் நம்மை ஒன்று கூட்டி இருக்கிறான். எனக்கு மட்டும் இல்ல, இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு முக்மினான பெண்ணுக்கும் ஒரு வேலை கொடுத்து தான் இறைவன் ஒன்றிணைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம கார் வாங்கிருவோம், பங்களா வாங்கிருவோம், இந்த உலகத்துல பேர் புகழை சம்பாதிச்சிருவோம், நம்ம பெரிய பணக்காரங்களா கோடீஸ்வரங்களா ஆயிருவோம், இன்ன பிற பதவிகளை அடைஞ்சிருவோம். இது எதுவுமே கூட கபருக்கு வரப்போறது கிடையாது. நம்ம இந்த உலகத்துல சம்பாதிக்கிறது நம்ம தலையெழுத்து நல்லா இருக்குங்கிற நம்பிக்கை, நம்ம சொர்க்கத்தை அடைஞ்சிருவோம் அப்படிங்கிறது தான். நம்ம எல்லாரும் உம்ரா பயணத்துக்கு போறோம், காபத்துல்லாவை பாக்குறதுக்கு. அங்க தொழுதா நிறைய நன்மை அப்படின்ற நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லீமுக்கும். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஊரு, வளர்ந்த ஊரு, அழுது தொழுத ஊரு, குர்ஆன் இறக்கி தரப்பட்ட ஊரு, நபிமார்கள் எல்லாம் வந்து இருந்து காபாவினுடைய கட்டுமானத்தை கவனித்த ஊரு, அவங்க துவா கிடைத்து வெற்றி பெற்ற ஊரு. அதனால அந்த ஊருக்கு போகணும், நமக்கெல்லாம் அந்த புனித பயணம் செய்யணும் அப்படின்னு பெரிய ஆசை, குறிப்பா ஹஜ் உட்பட. நம்முடைய வெற்றி அப்படிங்கிறது எதுல இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசும்போது சொர்க்கத்தை அடைகிறது அப்படின்னு நம்ம இப்ப பேசணும். உண்மையும் அதுதான், நம்முடைய ஆசையும் அதுதான், பேராசையும் அதுதான். அல்லாஹ் கருணை கொண்டு நமக்கு அந்த பாக்கியத்தை தந்துடணும். அப்படி பயணங்களுக்கு போகும்போது நம்ம எல்லா இடத்துலயும் தங்குற ஹோட்டல் கொஞ்சம் நல்லா வசதியா சொகுசா பாக்குறோம், போற பிளைட்டு கொஞ்சம் நல்லபடியா சொகுசா பாக்குறோம், அங்க இருக்க வசதிகள் கொஞ்சம் நல்லபடியா சொகுசா எதிர்பார்க்கிறோம். அங்க நாற்பது நாள் தங்க வேண்டி இருக்குன்னா நாற்பது நாள் நம்ம தங்கி பயன்படுத்துற கிச்சன் கொஞ்சம் நீட்டா சொகுசா எதிர்பார்க்கிறோம். பிறகு நம்ம போயிட்டு வர உள்ளூர் பஸ், அந்த வசதிகள், டிரான்ஸ்போர்ட், இதெல்லாம் கொஞ்சம் சொகுசா எதிர்பார்க்கிறோம், கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். டப்பா பஸ்ஸா இருந்தாலும் அந்த போக்குவரத்து பிளைட்டுகள்லாம் டப்பா டப்பாவா இருந்தாலும் நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு. அப்ப தங்குற இடத்துல இருந்து, கார்ல இருந்து, பிளைட்ல இருந்து நம்மளோட வசதிகள் எல்லாத்தையும் கொஞ்சம் இந்த உலகத்துல சொகுசா எதிர்பார்க்கிறோம். ஆனா இறைவன் என்ன சொல்றான், நீங்க கற்பனைக்கே எட்டாத எல்லா சொகுசுகளையும் எல்லா லக்ஸுரியையும் நான் உங்களுக்கு சொர்க்கத்துல வச்சிருக்கேன்னு சொல்றான். இந்த உலகத்துல எல்லாரும் எவ்வளவு வருஷம் இருந்துட்டு கிளம்ப போறோம்னு தெரியல, அடுத்த நொடி உத்தரவாதம் இல்லாத உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் நிரந்தரமான எல்லா லக்ஸுரியும் தரக்கூடிய சொர்க்கம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நம்ம நிரந்தரமான லக்ஸுரிக்கு ஆசைப்படுறோமா, இல்லைன்னா எப்ப சாக போறோம்னு தெரியல, மரணம் எப்பன்னு தெரியல அப்படிங்கிற இடத்துல இருக்க லக்ஸுரிக்கு ஆசைப்படுறோமா? இந்த இடத்துலதான் இப்ப நம்ம பேசக்கூடிய விஷயமும் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமும் இதோட சீரியஸ்னஸும் இருக்குது. மனிதர்களை நான் பலவீனமாகத்தான் படைச்சிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். யாரும் இங்க பெர்ஃபெக்ட் கிடையாது. நானும் நீங்களும் இந்த உலகத்துல யாராவது ஒருத்தர் சோ பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்காங்களா அப்படின்னா மேக்சிமம் ஆன்சர் நோ, இல்லை அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையான பதில். விதிவிலக்குகள் இருக்கலாம். அப்படிப்பட்ட பலவீனம் மிக்க நாம் கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெரிய தப்பு செஞ்சிடக்கூடாது. நம்ம தெரியாம சின்ன சின்ன தப்பு செய்யறோம், அது பிறகு இறைவன்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறோம், அதுல இருந்து மீண்டுக்கிறோம். ஆனா தெரிஞ்சு ஒரு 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 பெரிய தப்பு அன்னைக்கு செய்யறதுக்குரிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. தரங்கத்துல இவ்வளவு பேர் இருக்கோமே, நம்முடைய உடைகளில் எம்ப்ராய்டரி இல்லை, ஜிமிக்கி ஜமிக்கி இல்லை அப்படிங்கிற உறுதியை நம்மள எத்தனை பேரால கொடுக்க முடியும்? பிளைனா தான் போட்டிருக்கிறோம். நாங்க போட்டிருக்க ஃபர்தா, நாங்க போட்டிருக்க ஹிஜாப், இதுல ஜிமிக்கி ஜமிக்கி கல்லு உடஞ்ச கண்ணாடி வளையலு இதெல்லாம் இல்ல அப்படின்னு எத்தனை பேரால நம்மளால உத்தரவாதம் கொடுக்க முடியும்? கூவி கூவி விற்கிறாங்க. உங்க ஐயம்பேட்டையில ரொம்ப ஃபேமஸ் போல இருக்கேன். நம்ம ஊரு அய்யம்பேட்டை பெருநா கொல்லை போலாமா? அல்லாஹ் கேட்பான், எல்லாருக்கும் நரகத்துல சிறப்பா ரெடி பண்ணி வச்சிருக்கேன், போகுமா? அப்படி ஒரு நாள் வராதுன்னு நினைச்சு கொண்டு இன்னைக்கு ரொம்ப உற்சாகமாக விற்பனை அமோகமாக. எதுக்கு? டிசைனர் ஃபர்தாக்கு கை ஃபுல்லா ஸ்டோன். இங்க பாருங்க எவ்வளவு ஸ்டோன், ஆயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு ஸ்டோனு. மக்களே, யாருக்காக மக்களே? எங்க மக்களுக்காக மக்களே? பர்தாக்களை கூவி விற்கக்கூடிய ஆண்களை நான் அசிங்கமாக பார்க்கிறேன். என்ன கலாச்சாரம் இது? என்ன முஸ்லிம்களினுடைய கலாச்சாரம்? நாகரிகத்துல, பேணுதல்ல, சிறப்புல, ஒழுக்கத்துல, கண்ணியத்துல ரொம்ப சிறப்பு வாய்ந்த சமூகம் அப்படின்னு நபிகளார் நமக்கு காமிச்சு கொடுத்தாங்க. அவ்வளவு பெரிய பெருமை மிக்க சமூகம்னு நமக்கு காமிச்சு கொடுத்தாங்க. எதுல? எங்களுடைய பெண்கள் அவங்களுடைய அழகை வெளிக்காட்ட மாட்டாங்க, அலங்காரத்தை வெளிக்காட்ட ஒருபோதும் சம்மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தாங்க, நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. சுபஹானல்லாஹ். இன்னைக்கு என்ன நடக்குது? பெருநாள் கொள்ளைக்கு போகலாமான்ட்டு எவ்வளவு உற்சாகமாக இந்த பிள்ளைகள், எனக்கு பரிதாபமா இருக்கு இந்த பிள்ளைகளை பார்க்கும்போது. அவங்க வீட்டுல அம்மா சொல்லி தரலையா? அவங்க வீட்டுல அவங்களோட டாடி சொல்லி தரலையா? அம்மா அதெல்லாம் தப்புமா, இப்படி எல்லாம் பெருநா கொள்ளைக்கு போலாமான்னு ஊர் ஃபுல்லா கூப்பிடக்கூடாது. பெருநா கொள்ளையில என்ன அங்க போய் என்ன இருக்க போகுது, என்ன பார்க்க போறீங்க சொல்லுங்க. எனக்கு பெருநா கொள்ளைனாலே என்னன்னு தெரியல, அங்க என்ன இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். சொல்லுங்க, பெருநா கொள்ளையில என்ன இருக்கு? ஜாமா இருக்கும், அப்புறம் ரொட்டி, தொட்டி, கிளிப்பு, அதுல கல்லெல்லாம் ஒட்டி ஜிகி ஜிகி கிளிப்பு, அப்புறம் ஊசி பாசி, ஸ்நாக்ஸ் ஐட்டம், மேக்கப் ஐட்டம்ஸ், அப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், அப்புறம் தொட்டியே உடைஞ்சிருச்சு. பிறகு தொட்டி உடையாம என்ன செய்யும்? உடையதான் செய்யும். பிறகு தொட்டியும் உடையும், உங்க வீட்டு பெட்டியும் உடையும், உங்க தங்க கட்டியும் உடையும், எல்லாம் உடையும்.
அசிங்கமா இருக்கு, எனக்கே அசிங்கமா இருக்கு. இத பார்க்கும்போது நம்ம பிள்ளைகள் இந்த வேலையை செய்யறாங்கன்னு பார்க்கும்போது நாங்க ஊர் ஊரா போய் இஸ்லாத்தை போல கண்ணியம் மிக்க மார்க்கம் இல்லை தெரியுமா, இஸ்லாத்தை போல நாகரிகம் இல்லை தெரியுமா, இஸ்லாத்தை போல பெண்களுக்கு கண்ணியம் தரக்கூடிய ஒன்று வேறு இல்லை தெரியுமா, இஸ்லாத்தை போல பெண் விடுதலைக்கு வேறு வாய்ப்பு தந்த மார்க்கம் உலகத்தில் இல்லை தெரியுமான்னு ஊர் ஊரா பெருமையாக இஸ்லாத்தை ஏற்றி வைக்கிறோம். ஆனா இங்க நம்ம பிள்ளைகள் உள்ளுக்குள்ள செய்யற வேலையை பார்க்கும்போது அதுல டியூன் வேற, நம்ம ஊரு அய்யம்பேட்டை பெருநா கொல்லை போலாமா, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இப்லீஸ் இப்லீஸ் கூட்டணிங்கிற மாதிரி பர்தா கடைகளுக்குரிய விற்பனையை பார்க்கணுமே. இன்னைக்கு அந்த பர்தா கடையை தாண்டி தான் வந்தேன், இறங்கிருவோமான்னு தான் பார்த்தேன். எங்க இது நியாயமா இப்படி வந்து விக்கிறீங்களே? போன் பண்ணி ஒரு சகோதரி கேட்டாங்களா, அதுக்கு அவங்க சொன்னாங்களா, நீங்க வாங்குறத நிப்பாட்டினா நாங்க விக்கிறத நிப்பாட்டிடுவோம்னு சொன்னாங்களா. சரியான பதில். டாஸ்மாக் கடை ஊர் ஊருக்கு திறந்து வச்சிருக்கு, வாங்குறதுக்கே ஆள் இல்ல அப்படின்னா கடை என்ன ஆகும்? அந்த சாராயங்கள் என்ன ஆகும்? உடைக்கப்படும். நீங்க டிசைனர் பர்தாக்களை வாங்கலைன்னா இந்த ஜிமிக்கி ஜமிக்கி கண்ணாடி வளையல் ஒட்டுன நிறைய ஆஹ் என்ன சொல்றது காஸ்ட்லியான எதேதோ சொல்லி விற்கிறாங்களே, அந்த பர்தாக்களை வாங்கலைன்னா அவை எரிக்கப்படும், அவ்வளவுதான். இப்ப என்ன செய்யலாம்? இதுக்கு என்ன முடிவு? அது என்ன பர்தாக்களை கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறதாமே, என்ன பர்தால என்ன கஸ்டமைஸ் பண்ண வேண்டியிருக்கு? முதல்ல இந்த ஃபர்தாவை எதுக்கு போடுறதுக்கு நமக்கு நபிகளார் சொல்லி தந்தாங்க அப்படின்னா, ஒரு பெண் தன்னுடைய அழகை வெளியே காட்டக்கூடாது. அப்ப அழகு வெளியே தெரியக்கூடாது அப்படின்னா ரெண்டு கண்டிஷன். ஒண்ணு, லூசா ட்ரெஸ் போடணும். ரெண்டு, அந்த Dress அழகா இருக்கக்கூடாது. நான் இங்கதான் இருக்கேன்னு கூப்பிட்டு எல்லாரும் காட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. என்ன செய்யறது? இந்த ஃபர்தாவுடைய நோக்கம் ஒண்ணு லூசா போடணும், இன்னொன்னு அந்த அலங்காரம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்முடைய அலங்காரத்தை மறைக்கிறதுக்கு நம்முடைய அழகு வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்கான ட்ரெஸ். அதுல என்ன அலங்காரம், அதுல என்ன காஸ்ட்லி, அதுல என்ன இந்த மெட்டீரியல் அந்த மெட்டீரியல், அதுல என்ன எம்ப்ராய்டரி ஒர்க்கு, அதுல என்ன ஆரி ஒர்க்கு. உலகத்திலேயே அதிக காஸ்ட்லியான பிரைடல் துப்பட்டா அப்படின்னு ஒருத்தி அறிமுகப்படுத்துறாங்க. அநேகமா உங்க ஊர் பிள்ளைகளா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா பெருமையும் உங்களுக்கு. நானும் எடுத்து பார்த்ததுல தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமாக இந்த வேலைகளை செய்யக்கூடியவர்கள்லாம் இங்க இருக்காங்க. இங்க இருந்து ராமநாதபுரம் போறாங்க, இங்க இருந்து தூத்துக்குடி போறாங்க, இங்க இருந்து சென்னை போறாங்க, இங்க இருந்து துபாய் போறாங்க, இங்க இருந்து மும்பை போறாங்க. எதுக்கு? இப்லீஸ் என்கிற மேக்கப் பொட்டியை கையில் தூக்கி கொண்டு அலங்காரத்தை மற்றவர்களை வெளியில் காட்ட வைப்பதற்காக போறாங்க. உங்க ஊர் தான் ஹப்பு. நீங்க எல்லாம் இப்ப பெரிய புரட்சியாளர்களா இப்ப இங்க ஒண்ணு கூடி இருக்கீங்க. போகும்போது கையில ஒரு விளக்கமாத்து கட்டையோட தான் நீங்க எல்லாம் போகணும். அப்படிப்பட்ட புரட்சியாளர்களாக இறைவன் இன்றைக்கு உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அவ்வளவு டிசைனர்கள் சொல்லி சொல்லி கூவி கூவி விற்கக்கூடிய ஒரு வேலைகள், இதை எப்படி சகிச்சு கொண்டு இருக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இந்த social media, Instagram, YouTube, Facebook இன்ன பிற விஷயங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி இப்படி விற்க முடியல. இது வந்த பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, சர்வசாதாரணமாக ஒரு ஆயிரம் பேருக்கு ரெண்டாயிரம் பேருக்கு ஃபாலோயர்ஸ்ன்னு சேர்த்துக்கிட்டு இதே வேலையை வெளியே செஞ்சுக்கிட்டு, அதுல ஒரு பெரிய பெருமை என்ன தெரியுமா? ஒரு இந்த இந்த கொரோனா காலத்துல ஒண்ணு கொடுத்தாங்களே, இப்படி மூக்குல மாட்டிக்கிறதுக்கு பேர் என்ன? ஆ, மாஸ்க். பதட்டத்துல மாஸ்க்ன்ற பேரு கூட மறந்து போயிடுது. அந்த மாஸ்கை மட்டும் மாட்டிக்கிட்டா நீங்க என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணா வீடியோ போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அந்த முகத்தை மறைச்சிட்டனே, எப்படி டெக்னிக்? அல்லாஹ் என்ன செய்வான், அந்த மறைக்கப்பட்ட பகுதியை மட்டும் விட்டுட்டு மற்ற பகுதியெல்லாம் நரகத்துல போடுவான். பரவாயில்லையா? அல்லாஹ் அப்படிதானே எச்சரிக்கை செய்யறான். பார்ட்டி வியர் புர்கா, இது இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸா விற்கப்படுது. அது என்ன பார்ட்டி வியர் புர்கா? முதல்ல இஸ்லாத்துல என்ன பார்ட்டி அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம், பார்ட்டிக்கு போடுறதுக்கு ஒரு புர்காவா, அது என்ன? ஜிகு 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 ஜிகு, அதான் பார்ட்டி வியர் புர்கா. என்னடா இது அநியாயமா இருக்கு. அத ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இந்த பக்கம் கூவி கூவி விக்குது, இன்னொரு பக்கம் ரெண்டு ஆண்கள் கூவி கூவி விற்கிறாங்க. அது என்ன கொடுமைனா, அந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது அவனுங்களுக்கு ஒழுங்கா சலாம் சொல்ல வரல, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துங்கிறத வேற மாதிரி சொல்றாங்க அந்த பசங்க. அது சொல்லிட்டு அந்த புர்கா போட்ட பொம்மைகள்லாம் வரிசையா இருக்கு. இந்த புர்காவை போடுகிற பொம்மைகளை கூட அசிங்கமாக தயாரிக்கிறார்கள் அந்த நிறுவனத்தை சேர்ந்தவர்கள். அந்த பொம்மைகளுக்கு டைட்டா பர்தாவை மாட்டி விட்டு எல்லா இடத்திலும் தொட்டு அந்த வேலையை, அந்த பர்தாவை விற்கிற வேலையை அந்த ஆண்கள் செய்கிறார்கள். பார்க்கிற நமக்கு அசிங்க கூச்ச நாச்சமே இருக்காதா? இதை இத்தனை ஆயிரம் பேர் ஃபாலோ பண்ணி லைக் போட்டிருக்கீங்களே, அந்த பெண்களுக்கு நரகத்தை பற்றி அச்சம் இல்லையா? அதை ஃபாலோ பண்ணி கியூட்டின்னு கமெண்ட் போடுகிற ஆண்களுக்கு வேற வேலையே இல்லையா? எனக்கு இந்த வேலையை செய்கிறவர்கள், அந்த கடைக்காரர்கள், இதை கூவி கூவி விற்கிறவங்க, இதை தயாரிக்கிறவங்க, அவர்களை பற்றி எந்த கவலையும் கிடையாது. அதை ஒரு லட்சம் பேர் ஃபாலோ பண்றீங்களே, எட்டரை லட்சம் பேர் ஃபாலோ பண்ணி தொடர்ந்து அதுக்கு லைக் போட்டுக் கொண்டு ஹார்ட்டின் விட்டு கொண்டிருக்கிறீங்களே, இஸ்லாமிய சமூகமாக பெரும்பான்மை சமூகம் இருக்கிறதேங்கிற கவலை எங்களுக்கு. இந்த எட்டரை லட்சம் பேர் எப்படி மீட்டெடுக்கிறதுங்கிற போரில் தான் இன்றைக்கு நாங்கள் மேக்கப் பிரேக்கப், அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்று திருமறைக்கு எதிராக செயல்படுபவர்களின் மீது போரை தொடுத்திருக்கிறோம். பார்ட்டி வியர் புர்கா, மறுமை நாள் என்ற ஒரு பெரிய பார்ட்டி அல்லாஹ் வச்சிருக்கிறான். அன்றைக்கு ஒரு வியர் இருக்கு, யாருக்கும் ட்ரெஸ்ஸே இருக்காதான், கால்ல செருப்பு கிடையாதான். அப்படிப்பட்ட மறுமை நாள் என்று ஒன்று உண்டு. அதை பற்றிய கொஞ்சம் கவனமும் இல்லாமல் பார்ட்டி வியர் புர்கா அப்படின்னு உங்க அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு சொல்லப்பட்ட இந்த புர்காவுக்காக அதை நாங்க பார்ட்டி வியர்க்காக தயாரிப்போம், அதை வாங்குவோம், அதை கூவி கூவி விற்போம் அப்படிங்கிற ஆட்கள் யார்? அதை ஃபாலோ பண்றவங்க யார்? அடுத்து ஸ்டோன் ஒர்க் புர்கா. எத்தனை பேரோட கை பட்டை எந்த விதமான டிசைனும் இல்லாம இருக்கு கையில? எத்தனை பேரோட கை பட்டையில எந்த டிசைனும் இல்லாம இருக்கு, எம்ப்ராய்டரி இல்லாம இருக்கு, இந்த கையில எந்த டிசைன் இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க எத்தனை பேர் பாருங்க. நான் ஒரு மதரசாக்கு போயிட்டு வர்றேன், பல மதரசாக்களுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம். உஸ்தாதுகளோட பர்தா பூரா எம்ப்ராய்டரி, ஸ்டோன் ஒர்க். கடையில ஒருவேளை கிடைக்கலையோ என்னமோ தெரியல, பாவம். ஒருவேளை கடையில விற்க மாட்டேங்கிறாங்களா, கிடைக்கலையா, கிடைக்காம பரிதவிச்சு கிடக்காங்களான்னு தெரியல. இனி பிளைன் ஃபர்தா தயாரிக்கிற ஃபேக்டரியும் நம்ம தான் தொடங்கணும் போல இருக்கு.
உலகத்திலே ரொம்ப காஸ்ட்லியான பிரைடல் துப்பட்டா அப்படின்ட்டு ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வச்சு ஒரு மெட்டீரியல்ல ஒரு துப்பட்டாவை ஒரு பொம்மையோட தலையில மாட்டி காஸ்ட்லி பிரைடல் துப்பட்டான்னு ஒருத்தி கூவி விற்கிறா. கமெண்ட்ல ஒருத்தன் எழுதியிருக்கான், உன்னை நான் காரி துப்பட்டா, ரோஷம் உள்ளவன் எவனோ எழுதியிருக்கான். என்ன செய்ய சொல்றீங்க? இவற்றுக்கு எவ்வளவு லைக்ஸ், கமெண்ட்ஸ், ஷேர்ஸ். திருமணத்துக்கு அக்கா ரெடி ஆகணுமா? இந்த இஸ்லாமிய பிள்ளைகள் விளாகுகள் நடத்துகிறார்களே, இந்த இஸ்லாமிய பிள்ளைகள் யூடியூப்கள் நடத்துகிறாங்களே, இந்த இஸ்லாமிய மேக்கப் ஆர்டிஸ்டுகள்னு பேர்ல இருக்கக்கூடிய இப்லீஸின் கூட்டாளிகள் சில வேலை செய்யறாங்களே, அதுல அக்கா ரெடியா அப்படின்னு ஒருத்தவன் கேக்குறான். அதுக்கான வீடியோ கமெண்ட் வருது, அக்கா ரெடியா நிக்கா ரெடி அப்படின்னு. என்ன என்ன நிக்காங்கிறது என்ன? இதுல என்ன தயாராக வேண்டியிருக்கு? உள்ளத்தின் ஈமான் தயாராக வேண்டியிருக்கு. அதை உடைக்கிற எல்லா விஷயங்களையும் இந்த பேஜை செய்யுது அப்படின்னா இறைவன் சொல்கிறான், உங்களுக்கு நரக நெருப்பு ரெடியா இருக்கு. அக்கா ரெடியா நிக்கா ரெடியான்னு கேட்டுக்கிட்டு இருந்து பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கும் போது இறைவன் தீர்ப்பு சொல்கிறான், நரக நெருப்பு ரெடியாக இருக்கு அப்படின்னு.